Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் கொடுத்த ஒரு பதிவில் பிரிந்தவர்களை பற்றி முடித்தோம். இதை முழுசாக சொல்லியிருக்கலாமே, இன்னும் எங்களுக்கு புரிஞ்சிருக்குமே அப்படின்னு ஒரு சாய்ராம் சொன்னாங்க. ரெண்டாவது, நீங்கள் சொன்னது 100க்கு 100 உண்மை. என் கணவர் பிரிந்து 10 வருஷம் ஆச்சு. என் வாழ்க்கையில் அவர் வரணும் அப்படின்னு சொல்லி நான் எந்த முயற்சியும் பண்ணலை. நான் நல்லா படித்த ஒரு பொண்ணு. நான் நினச்சிருந்தா என்னோட படிப்புக்கு தகுந்த வேலையை வாங்கி அந்த வேலையில் நான் கவனத்தை வச்சு ஒரு பெரிய வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்க முடியும். பட் என்னோட கணவர் எப்போ வேணாலும் என் கூட வருவார்னு சொல்லி என்னுடைய தகுதிக்கு கீழே ஒரு வேலையை பார்த்து நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு உண்மையிலேயே அந்த பதிவு என்னை வெக்கப்பட வச்சது, என்னை வேதனைப்பட வச்சது. ஏன்னா என்னுடைய கணவர் சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நான் தினமும் அவருக்காக அழுது அழுது என்னுடைய கண்களும் வீங்கிடுச்சு, என்னுடைய மனசும் வெறுத்துடுச்சு, என்னோட உடம்புலையும் அத்தனை நோய்களும் வந்துடுச்சு. இனி விடமாட்டேன், இனி விடமாட்டேன். என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் ரோல் மாடலாக நிச்சயமாக இருப்பேன் அப்படின்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ அருமையான வார்த்தை இல்லை, எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் பாருங்களேன். உண்மையிலேயே சொல்ற, நம்மளுடைய மனசு கண்டதை நினைக்கிறதால நல்லபடியான வாழ்க்கையை வாழ முடியாமலே போகுது. இது எக்ஸ்பெஷலி பிரிந்தவர்களுக்கான பதிவுன்னு கூட சொல்லலாம். ஸோ பிரிஞ்சிருவாங்களோன்னு சொல்லி நான் பயந்து பயந்து வாழ்ந்துட்டுருக்கேன், அதற்கு உண்டான தீர்வாகவும் சொல்லலாம். இல்லை உங்கள் வாழ்க்கையில் இனி என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு பதிவாகவும் இந்த பதிவு நிச்சயமாக இருக்கலாம். கவனத்தோட கொஞ்சம் கேளுங்க. நான் சொல்லும்போது உங்கள் மனசு நீங்கள் வாழ்ந்த நாட்களுக்கு எல்லாம் வட்டம் போடும். அப்போ நான் சொன்னது முக்கியமான விஷயங்கள் உங்கள் காதுக்குள்ளே போகாமலும் இருக்கும். ஸோ அதனால் கவனத்தை வைங்க. மனசு அலைப்பாயும் போது வீடியோவை பாஸ் பண்ணிட்டு என்னதான் அந்த இத்துப்போன மனசு சொல்லுதுன்றதை கேட்டுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்க, சரியா? அப்படி இல்லைன்னா திரும்பவும் கேளுங்க. ஏன்னா நான் அடித்து சொல்லுறேன், தெளிவாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். நீங்கள் வெற்றி பெறக்கூடியவர்கள் தான் அன்பேசாய் பதிவில் கேட்குறவங்களும் அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்களும். இதை ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னு தெரியுமா?
நாம் மற்றவங்க நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், இந்த அக்கறை வேற யாருக்கு இருக்கு உங்க குடும்பத்தில்? அப்போ நீங்க அந்த மாதிரி மனசுக்கு சொந்தக்காரரா இருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம் தெரியுமா? எவ்வளவு பெரிய விஷயத்த கடவுள் உங்ககிட்ட புதைச்சிருக்காரு. அந்த அன்பை புதைச்சிருக்காரு, அக்கறையை புதைச்சிருக்காரு, நம்பிக்கையை புதைச்சிருக்காரு, விடாமுயற்சியை புதைச்சிருக்காரு, தன்மானத்தை புதைச்சிருக்காரு, அமைதியை புதைச்சிருக்காரு, எத்தனையோ புதைச்சிருக்காரு. ஆனா நீங்க என்னென்னலாம் புதைச்சிங்க தெரியுமா? அவமரியாதையை புதைச்சிங்க, அவ நம்பிக்கையை புதைச்சிங்க, குழப்பத்தை புதைச்சிங்க, பயத்தை புதைச்சிங்க, பதட்டத்தை புதைச்சிங்க, தோல்விகளை புதைச்சிங்க, அவமானத்தை புதைச்சிங்க, நடுக்கத்தையும் வாழ்க்கையை பற்றி ஒரு வெறுப்பையும் நீங்க புதைச்சிங்க. நீங்க புதைச்சது உண்மையா இல்லையா? இதை நீங்க புதைச்சதால தான் உங்க வெளிப்பாடுகள் அத்தனையும் மோசமாக ஆபத்தை நோக்கி இல்ல ஒரு ஏமாந்த பயணத்தை நோக்கி அது போய்கிட்டே இருக்குது. என்ன பயணம்? ஏமாந்த பயணம். அப்போ ஒரு பயணம் போறோம், வரவன் போறவெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கான். அப்போ அந்த பயணத்துல போறது தப்பு இல்லை, ஏமாந்தது தான் தப்பு. ஸோ வாழ்க்கைன்றது ஒரு பயணம். அது புறப்படுறது பொறப்புன்னு அர்த்தம், முடியறது இறப்புன்னு அர்த்தம். அப்போ பயணங்கள் போய்கிட்டே இருக்குது, கர்மாக்களும் வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இதை தெரிஞ்சு அந்த பயணத்தை நிறுத்த முடியாது. ஆனால் புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் பயணத்தை மேற்கொண்டா ஏமாளியாக இருக்க மாட்டோம். ரெண்டாவது, வெறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இனி வாழ்க்கையில் இருக்காது. அதை எல்லாத்தையும் தான் இன்னைக்கு இந்த பதிவில் நாம் பேச போகிறோம். இப்போ வாழ்க்கையில் என் கணவர் பிரிஞ்சிடுவாரோன்னு பயமாக இருக்குது, என் மனைவி பிரிஞ்சிடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. ஒரே விஷயந்தான், உங்களை விட்டு ஒருத்தர் பிரியணும்னு நினைக்கிறாங்கன்னா உங்க கூட சந்தோஷமா அவங்க இல்லைன்னு அர்த்தம். இப்பயும் நான் சொல்றேன், அதுக்காக அவர் சந்தோஷமா இருக்கணுன்ற அளவுல நான் இருக்கணுமா? அப்போ நான் அவர் செய்யக்கூடிய பாவத்தை நான் செய்யணுமா? இந்த மாதிரியான கேள்விகள்லாம் சங்கடமான கேள்விகள், ரைட்டா? ஆனா ஒண்ணு, பாவத்தை செய்யறவன் கூட யார் இருக்கிறாங்களோ அந்த பாவத்தை செய்யறவன் அவங்களுக்கும் பங்கு கொடுக்குறான், அவனுக்கும் பங்கு கொடுக்குறான். நீங்க ஒரு குடிகாரனுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த குடிக்காரன் அந்த குடிச்சிட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொண்டாட்டியையும் குழந்தையையும் தலை முடிய பிடிச்சி ஆட்டி செவுத்துல அடிச்சு துவஷம் செஞ்சான் அப்படின்னா அந்த பாவம் உங்களை வந்து சேருமா சேராதா? நீங்க அவனுக்கு காசு கொடுக்கலன்னா அவன் தண்ணி அடிச்சிருக்க மாட்டான். அப்போ வேற ஒருத்தன் கொடுப்பானே, அப்போ எவனாவது ஒருத்தன் கொடுக்க தானே செய்வான் செய்கிறான்னா, எஸ், எவன் கொடுக்குறானோ அவன் பாவத்தை ஏற்றுக்க போகிறான். அப்போ நீங்களா வாலண்டியாக வந்து சிரிச்சுக்கிட்டே, இல்லைப்பா நீ குடி, உன் சந்தோஷம் முக்கியம், எனக்கு உதவி செய்யணும்னு எனக்கு ரொம்ப விருப்பம், அதனால் நான் உதவி செய்கிறேன்னு சொன்னீங்கன்னா அவன் பாவத்தை உங்கள் மேலே தலையில் கட்டிடுவான், அவனும் பாவத்தை வாங்கிப்பான், உங்களுக்கும் அந்த கூடுதல் பாவம் இருக்கும். அப்போ உதவி செய்கிறவனுக்கே அந்த பாவம் வருதுன்னா, பாவத்தை செய்கிறவங்க கூட நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா எவ்வளவு பெரிய பாவத்தை நீங்கள் சம்பாதிப்பீங்கன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேற ஒன்றுமே சொல்லலை, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ அவங்க சந்தோஷம் உண்மையா இருந்துச்சுன்னா நாம தப்பு பண்றோன்னு அர்த்தம். ஆனா அவங்க சந்தோஷம் ஒரு மோசமான சந்தோஷமா இருந்து அதற்கு நம்ம உடன்படணும். நான் தண்ணி அடிக்கிறத நீ திட்டக்கூடாது, அடுத்தவனை அடிக்கிறத உதைக்கிறத நீ திட்டக்கூடாது, அப்படிலாம் இருந்தாதான் என்னோட மனைவியா இருக்கணும், இல்லைன்னா எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னா ஒரு சலாம் போட்டு உங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சிடுங்க. ஏன்னா பாவப்பட்ட விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடாது. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, அவர் திருந்தணும்னு சொல்லி கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க, தப்பே கிடையாது. அதுக்கு தான் அந்த ஆன்மா கிட்ட பேசணும், இந்த மாதிரி பயிற்சிகள். அதையும் தாண்டி கடவுள் இவர் திருந்த மாட்டாரு, இவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னா நீங்க முடிவு பண்ணது ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை உறுதிப்படுத்துவதற்கு எந்த விதமான தாமதமும் ஏற்படுத்த வேண்டாம். இது வந்து கரண்ட்டில் நிகழ்காலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்கிறேன். அதையும் மீறி அவர் பிரிகிறார் அப்படின்னா ஒரு சலாம் போட்டுடுங்கன்ற நான். ஏன்னா வாழ்க்கையிலன்றது சந்தோஷத்தை தான், நிம்மதியை தான், கடவுளோட வழியில தான் அது கிடைக்கணும்னு இயற்கை சொல்லுறதால நாம மற்றவங்க சொல்றத கேட்கக்கூடியவர்களா தலையாட்டி பொம்மைகளா இருந்து அவங்க பாவத்தை நாம சுமக்கக்கூடாது, சுமக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் சுமந்துக்கிறேன்னா அது உங்க விருப்பம். அப்போ உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் தீரவே இல்லைன்னா கடவுளால் எதையுமே செய்ய முடியாது. ஒரு இடத்துல உனக்கு பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, வேற ஒரு இடத்துல இருந்து தான் அந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னா புத்திசாலி என்ன பண்ணுவான், வேற ஒரு இடத்துல நின்று அந்த பிரச்சனையை சமாளிப்பான். சரியா? அப்ப சமாளிக்க முடியல அப்படின்னா நீங்க கடவுள் மேலேயும் வாழ்க்கை மேலேயும் உங்க மேலேயும் வெறுப்பு வைக்க கூடாது. இதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே தெளிவா புரியும்.
இல்லை என்னுடைய கணவரை திருத்த முடியுன்ற நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் நல்ல மனபலத்தையும் கொடுக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்கள் உங்கள் விருப்பத்தின்படி இங்கே வாழ்க்கை இருக்குதுன்னா அதுக்கு நீங்கள் பொறுமையும் இருக்கணும், ரெண்டாவது பக்தியும் அதிகரிக்கணும், ரெண்டாவது நம்பிக்கையும் அதிகரிக்கணும், மூணாவது நாலாவது எந்த இடத்துலையும் நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது. ஒன்ஸ் நீங்கள் மைண்ட் அளவில் டயர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உடல் ரீதியாகவும் நீங்கள் டயர்ட் ஆகிடுவீங்க. மைண்டும் வேலை செய்யலை, உடலும் வேலை செய்யலைன்னா நல்ல மனுஷனாக இருக்கக்கூடிய நீங்கள் வாழ்க்கையில் தினம் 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 தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய பரிதாபத்திற்குரிய நிலை உங்களுக்கு வந்துடும். வாழ்க்கை வீணாயிடும். வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாமல் போயிடுவீங்க. அடுத்த 10 வருஷத்துக்கு அப்புறம் இன்னமும் பிரச்சனைகள் பூதாகரமாக வரும். உங்களால் பிரிய வேண்டிய சூழ்நிலை வரும்போது இதற்கு முன்னாடியே நம்ம செஞ்சிருக்கலாமே, வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கலாமேன்ற ஃபீலிங் இன்னைக்கு வந்த சாய்ராமுக்கு வந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடாதுன்றது தான் என்னுடைய பிரார்த்தனை. புரியுதா உங்களுக்கு? இப்போது கடவுள் உங்ககிட்ட வாழ்க்கையை கொடுத்துட்டார். எஸ், நான் வந்து எனக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சரி, நான் இவரை விட்டு பிரியவே மாட்டேன். ரைட், சந்தோஷம். அப்போது அவருடைய பாவத்தையும் நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னும் போது உண்மையிலேயே நான் கைத்தட்டி உங்களை வரவேற்கிறேன். ஆனால் ஒன்ஸ் பிரிய வேண்டிய நிலை வந்துருச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்களா? இதுதான் மெயின் கொஸ்டின். அப்போ யாரையும் நம்பக்கூடாது, எந்த ஒரு மனுஷனையும் டிபெண்ட் பண்ணாமல் உங்களை நீங்கள் நம்பணும். அப்போ உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய தன்மானம், உங்கள் சுய அறிவு, உங்கள் சுய பலம், உங்கள் சுய ஒழுக்கம் எல்லாமே குறையாத அளவில் ஸ்ட்ராங் பண்ணி அதை வச்சிருந்தா எல்லாமே நடக்கும். அதற்கு உண்டான முயற்சிகளிலும் நீங்கள் இறங்குங்கள். அதாவது நான் திரும்ப திரும்ப ஒன்று சொல்கிறேன், வாழ்க்கை உன் வாழ்க்கை உன் கையில். இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். கடவுளை வணங்குறவங்க, கடவுளை வணங்காதவங்க, நல்லவங்க, கெட்டவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, எல்லாருக்குமே இது பொருந்தும். உன் வாழ்க்கை உன் கையில். நீ என்ன முடிவு பண்றியோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா இருக்குது. நீ தீர்மானிக்கிறதன் படியும் நீ முடிவு செய்ததன் படியும் தான் உன் வாழ்க்கை அமைய போகுது. அப்ப நீ என்ன முடிவு பண்ணியிருக்க, என்ன தீர்மானிக்கிறன்றது தான் முக்கியம். இதை நோக்கி தான் உன் புத்தி, உன் மனசு, உன் சொல்லு, உன் செயல், உன் எண்ணம், மனிதர்கள் எல்லாமே வருவாங்க, எல்லாமே வருவாங்க. நல்லவர்களாக நம்ம இருக்கிறோம், நல்லவர்களாக வாழறோம்னா உங்களை சுற்றி தீயவர்கள் கூட்டம் சத்தியமாக இருக்க வாய்ப்பு இல்லை, சத்தியமாக இருக்காது.
நீங்கள் யாரையும் ஏமாத்தலை அப்படின்னா ஏமாத்துறவங்க உங்க கூட இருக்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் உண்மையான அன்பு கொடுக்கக்கூடிய ஒரு சுத்தமான ஆத்மாவா நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற ஆன்மாக்களும் சுத்தமான ஆன்மாக்களாகவே இருக்கும். அப்போ சுத்தமில்லாத ஆத்மாவை சுத்தப்படுத்துறதுல கஷ்டம், சுத்தமில்லாத ஆத்மா உங்களை விட்டு விலகிறது நிச்சயம். பட் இதில் பாசிபிள் இருக்கா, அதில் பாசிபிள் இருக்கா அப்படின்னா 60% விலகிறதுல பாசிபிள், 40% சுத்தப்படுத்துறதுல பாசிபிள். எதையுமே இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கும்னு சொல்லிட முடியாது. அப்போது எதிர்பார்ப்புகளை வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்குன்னு சொல்லிடவே முடியாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான மூச்சு இல்லைன்னா எல்லாமே செயலற்று போயிடும். அந்த மூச்சு தான் பாசிட்டிவ் தாட்ஸ், பாசிட்டிவ் எனர்ஜி. நீங்கள் ஒரு எனர்ஜெட்டிக் பர்சன்ஸாக இருக்கும்போது உங்களை அசைக்க முடியாது. நீங்கள் ஒரு நெகட்டிவாக ஒரு பர்சனாக இருக்கும்போது ஒரு சின்ன தூசி கூட உங்களை வம்பிழுக்கும். புரிஞ்சுக்கோங்க. அதாவது போகிற வழியில் ஒரு சின்னதாக முள் குத்திட்டா, ஐயோ முள் குத்திடுச்சு, போகிற நேரம் சரியில்லை, தொடங்கின நேரம் சரியில்லை, இப்படி ஆயிடுச்சு, இந்த நேரத்துலையா முள் குத்தணும், போச்சு எல்லாமே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லி அதே தாட்டோட பயணத்தை தொடர்ந்தாலும் சரி, இல்லை பயணம் செய்யாமல் இருந்தாலும் சரி, அது ஃபெயிலியராகவே மாறிடும். அப்போது ஆல்ரெடி நீங்கள் நெகட்டிவாகவே இருக்கீங்க. நீங்கள் நெகட்டிவ்னா பலகீனமானவனாக இருக்கீங்க. ஒரு சின்ன முள்ளு கூட உங்களை பார்த்து கிண்டலும் கேலியும் பண்ணுது. பட் நீங்கள் பாசிட்டிவாக இருந்தால் முள்ளு தானே, குத்துனது தானே, தூக்கி போட்டு ரொம்ப ரத்தம் வந்துச்சுன்னா சும்மா கையில் வந்து தண்ணியை வச்சு நல்லா தேய்ச்சி அதுக்கப்புறம் உங்கள் பயணத்தை தொடங்குவீங்க. முள்ளு குத்துன இடம் தெரியவே தெரியாது. ஸோ ஒருத்தன் முள்ளு குத்திருச்சேன்னு சொல்லி பயணத்தை அதே நினப்போட பயணப்படுறான், அவனுக்கு தோல்வி கிடைக்குது. இன்னொருத்தருக்கு முள்ளு குத்திடுச்சு, அதை தூக்கி எறிஞ்சு அந்த இடத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு மருந்தையோ இல்லை ஏதோ ஃபர்ஸ்ட் எய்டோ பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான், அவன் வெற்றி அடைஞ்சது. எப்படி இவனுக்கு சாத்தியம், எப்படி அவனுக்கு சாத்தியம் இல்லைன்னா இவன் முடிவு பண்ணிட்டான் முடியாதுன்னு, அவன் இதெல்லாம் ஒரு விஷயமான தூக்கி போட்டான். ஸோ பலமானவன் ஜெயிக்கிறான், பலகீனமானவன் தோக்குறான். இது உண்மைதானே? எங்கேயாவது பலகீனமானவன் தோத்து கேள்விப்பட்டிருக்கீங்க? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா சொல்லுங்க? அப்பா அம்மா சொத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு பிரச்சனை கிடையாது. அவனு பலகீனமாக இருந்தாலும் அப்பா வந்து பலமானவராக தான் இருந்ததால தான் அவன் சொத்து சேர்த்து வச்சாரு பையனுக்கு. பையன் பலகீனமாக இருக்கான், அப்போ பையன் சொத்தை சேர்க்க மாட்டான், சொத்தை விற்றுக்கிட்டே இருப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வருஷத்துக்கு ஒரு சொத்தை விற்பார்.
வருஷத்துக்கு ஒரு சொத்தை விற்பார். ஆனால் வெளியில் பார்த்தா பயங்கரமாக சீனை கிரியேட் பண்ணுவார். அவரை பற்றி இன்னொருத்தர் என்கிட்ட சொல்லும்போது, அவர் வருஷத்துக்கு ஒரு சொத்தை விற்று அதை வச்சு தாங்க அவர் ரன் பண்ணுறாரு அப்படின்னு. ஏன்னா இவர் சும்மா சொல்கிறாரா அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. ஆனால் நிறைய பெரிய பெரிய ஆட்களுடைய மகன்கள் வந்து அவங்களுக்கு சம்பாதிக்கணுன்ற ஆசை இல்லை, அதனால இருக்கிற சொத்தை விற்றுக்கிட்டே இருக்காங்க. நீ சம்பாதிக்கணுன்ற ஆசை இருந்தால் அறிவு வேலை செய்யும். நீ சம்பாதிக்காம வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்தா உன்னுடைய அறிவு வேலை செய்யாது. ஒரு டிவி பார்க்கறது இல்லை நியூஸ் பார்க்கறது இதெல்லாம் வேலைன்னு நினைக்கவே கூடாது. ஏதாவது ஒரு வேலை செய்யணும், ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது சம்திங் கை கால் ஆட்டுற மாதிரியாவது ஒரு எக்ஸசைஸாவது செய்யணும், இல்லை வீட்டை க்ளீனாவது பண்ணணும், இல்லை இருக்கிற ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு ரவுண்டாவது அடிக்கணும். இப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு சுய கட்டுப்பாடும் சுய அறிவும் சுய பலமும் இல்லைன்னா உங்கள் அப்பா வச்சிருக்கக்கூடிய சொத்தை ஒரு நாள் ஜீரோவுக்கு வந்துடும். ஆனால் மறுபடியும் சொத்தை திரட்டுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒன்றை பார்த்து உன் பையன் வளருவான். அப்போது அப்பா எவ்வளோ ஜாலியாக இருக்காரோ அதே போல் நானும் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு அவனுக்கும் அந்த பாடத்தை நம்ம கற்றுக் கொடுக்குறோம். அப்போ மூணாவது தலைமுறை என்ன பண்ணும்? வேலைக்கு போகும். மூணாவது தலைமுறை, எல்லாத்துக்குமே மூணு தலைமுறை தான், நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து ஏதோ ஒரு புக்கில் நான் படித்தது, அது உண்மை. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆனால் மூணாவது தலைமுறையை தாண்டியும் குடும்பம் நடுத்தெருவுக்கு வரக்கூடாது அப்படின்னா உன்னுடைய சுய அறிவு, சுய பலம், சுய ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு. ஏன் சுய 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 சுயன்னு சொல்கிறேன்னா, எல்லாம் நீயா உருவாக்கு, நீயா அதை பெருக்குன்னு அர்த்தம். அப்போ நாலாவது தலைமுறையில் தலைமுறை தலைமுறையாக அந்த குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் நல்ல பெயரோட நல்ல பண்பாட்டோட இருக்குதுன்னா அதுக்கு காரணம் அவங்கள பார்த்து அந்த பையன் வளருவான், அந்த பையனை பார்த்து அவன் பையன் வளருவான், அந்த பையனை பார்த்து இந்த பையன் வளருவான். எங்கள் தாத்தா இப்படி அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி வழி இருக்கும். அது சாதனையாகவும் ஆக்கும். அதை விட்டுட்டு அப்பா வச்ச சொத்தை அவர் தான் வச்சுட்டாரே, என்ன பண்ணுறது, ஒரே பையன், ஒரே பையன் என்ன பிரச்சனையே இல்லை, இப்படி போனவங்க கதி அடுத்த மூணாவது தலைமுறை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படும். வேலைக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவருடைய பையன், அதாவது மூணாவது தலைமுறையில் ஒருத்தன் வருவான் இல்லையா, அவன் வந்து ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுவான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவான், நாலாவது தலைமுறை, அது அவனுடைய பையன், நம்ம அப்பா மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம நல்லா வாழணும், நம்ம அதை பண்ணணும் இதை பண்ணணும், அவன் வந்து பலத்தை உருவாக்குவான். ஸோ இப்படி தான் மேலே இருந்து கீழே வந்து, கீழே இருந்து மறுபடியும் மேலே வந்து, மறுபடியும் மேலே இருந்து கீழே, இப்படி தான் நம்ம லைஃப் சைக்கிள் போகுது.
இப்படி தான் போகுது. சீரியஸாக நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் பெரிய குடும்பம்ப்பா, அவங்க குடும்பம்லாம் மன்னர் பரம்பரைப்பா இருக்கலாம். 5 தலைமுறைக்கு முன்னாடி மன்னர் பரம்பரையாக இருக்கலாம். ஆனால் அந்த மன்னர் பரம்பரை இன்னைக்கு என்ன பண்ணுன்னா, என்ன பண்ணுவாங்கன்னா, இதை நான் கிண்டலுக்காக சொல்லலை, சிந்திக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ப்ராமிஸாக நான் யாரையுமே ஹர்ட் பண்ணணும் அப்படின்னு தாட் இல்லை. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், யாருடைய மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டேன். மன்னர் பரம்பரைனா அந்த மன்னர் பரம்பரை அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருப்பாங்க. இல்லை ரேஷன் அரிசியை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை போட்டுக்குவாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த மன்னர் பரம்பரையில் யாரோ ஒருத்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி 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 நடு வீதிக்கு வந்து நடுத்தெருவுக்கு வந்து மறுபடியும் சில இடத்துல மீட்டுறாங்க, சிலர் அப்படியே முடிஞ்சிடுறாங்க. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா கூட அதே இடத்துல தான் இருப்பார், பையனும் அதே இடத்துல இருப்பான், பேரனும் அதே இடத்துல இருப்பான். அப்பேரனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்துடும், அந்த கொள்ளு பேரனும் அதே இடத்துல இருப்பான். சில பேரோட லைஃப் சைக்கிள் மாறவே மாறாது. அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இவங்க முயற்சி எடுக்க மாட்டாங்க. முயற்சி உழைப்பு எதுவுமே அவங்க கிட்ட இல்லைன்னு தீர்மானமாக நம்புவாங்க. பையன் அப்போ தான் வந்து படிச்சுட்டு இருப்பான், என் பையன் தான் என்னை காப்பாற்றுவான். பையன் படிக்கிற படிப்பு வந்து அது தவந்து போகக்கூடிய வயசாக இருக்கும். அதுக்குள்ளே அப்பன் கணக்கு போட்டுருவான், என் புள்ள என்னை காப்பாற்றுவான், அப்போ என்னோட கடனை என் புள்ள அடைப்பான். அப்போது குழந்தை மேலே இப்போவே பாரத்தை சுமக்கிறவன் நல்ல தகப்பனா இருக்க முடியுமா சொல்லுங்க? அப்போது உன்னுடைய பாரத்தை நீ தாங்கு, உன் பாரத்தை உன் பையன்கிட்ட கொடுக்கறது எவ்வளோ பெரிய மடத்தனம். இதை சில மனிதர்கள் இப்படி தான் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே கூட்டி கழித்து கணக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய புரிதல் உங்களுக்கு கிடைக்குது, எவ்வளவு பெரிய விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்குது. அப்போது அதுக்கு விழிப்புணர்வு இல்லை அப்படின்னா நாம் உண்மையிலே சொல்கிறேன், சவம். சவம்னா என்னன்னு தெரியும்ல, ஒரு சொல்லக்கூடாது, ஆனால் சொல்கிறதால தப்பு ஒன்றும் இல்லை. என்ன செத்து போகிறது என்ன பெரிய விஷயமா? நானும் செத்து போக போகிறேன், நீங்களும் செத்து போக போகிறீங்க, கரெக்டு தானே? செத்து போனால் நான் மறுபடியும் உலகத்துக்கு வர முடியாதா? கொண்டாடுங்க, ஒரு ஒரு இறப்பை கொண்டாடலாம், அழ வேண்டிய அவசியமே இல்லை. மனுஷன் பிறந்தான், வாழ்ந்தான், செத்தான், அடுத்த பொறப்புக்கு ரெடி ஆயிட்டான்னு சொல்லுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். இங்கே எத்தனையோ பேர் வந்து போன ஜென்மத்தில் எனக்கு அம்மாவாக இருந்திருக்கலாம், யாராவது ஒருத்தங்க அம்மாவாக இருந்திருக்கலாம், இல்லை அவங்க எனக்கு பொண்ணாக இருந்திருக்கலாம். என்னமோ ஒரு பந்த பாசம் இல்லாமல் இங்கே நடக்கலை. இப்போ சாயப்பா கும்பிட்ற அத்தனை பேரும், உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அன்பே சாயை பார்க்குறவங்களா சொல்லுங்கள்? இப்போ கூட முந்தானத்தை கூட கோயிலுக்கு போயிருந்தோம்.
அங்கே எத்தனையோ பேர் சாய்பாவுடைய பக்தர்கள். ரொம்ப நல்லா இருந்தது இந்த கோயில், சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்துச்சு. அப்போ எல்லாருமே அன்பே சாய் பார்க்குறவங்களா? அப்படி இல்லை. அப்போ யார் யாரெல்லாம் நம்மக்கிட்ட வராங்களோ அவங்க தான் நம்ம சொந்த பந்தத்தோட வாழ்ந்தவங்க, ரைட்டா? அப்போ எல்லாத்துக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இல்லாமல் இல்லை. அதனால் இந்த பிரிந்து போனால் நான் துக்கம் தாங்க முடியல, துக்கம் தொண்டையை அடைக்குது, இது வந்து தேவையில்லாத ஒரு டைலாக். அதுக்காக உங்கள் மனசை இரும்பாக்கிக்க சொல்லலை, இரும்பாக்கிக்க சொல்லலை. வாழ வேண்டிய வயசில் நீங்கள் பிரிவை நினச்சி ஏங்கி வாழ முடியாமல் போனால் கடைசியில் இந்த காலமும் இந்த உலகமும் உங்களை உணர்த்தும், ஏன் நீ வாடலைன்னு. அப்போ நீங்கள் பதில் சொல்ல முடியாது. அப்போது பிரிவுன்றது வாழ்க்கையில் ஒரு பகுதி. அது நடக்கணும் அப்படின்னா கடவுளோட விருப்பத்தின்படியே அது நடந்ததுன்னு நினச்சிக்கோங்க. பிரிஞ்சிருவோமோ நினச்சா கடவுளுடைய விருப்பத்தின்படி என்ன நடக்கணுமோ நடக்கட்டும்னு நினைங்க. உங்கள் கணவரோ இல்லை உங்கள் மனைவியோ உங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னா ஒரே விஷயத்த சொல்லுங்கள், இந்த பார் கடவுள் என்ன விரும்புகிறாரோ அதான் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். முதல்ல நம்பிக்கையை மட்டும் எந்த காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. ஏன்னா அன்பேசாய் குடும்பத்தில் ஜெயிக்க வேண்டியவங்க தோற்று போனால் அது எவ்வளவு கஷ்டன்றது நான் ஃபீல் பண்ண மாட்டேன், கடவுள் ஃபீல் பண்ணுவார். யார்? சாய்ப்பா ஃபீல் பண்ணுவார். அவர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார்னு சொல்ல முடியாது. அந்த ஃபீலிங் ஒருவேளை கோபமாக மாறலாம். அப்போ கோபமாக மாறணும்னா ராம நவமியில் என்ன நடந்ததுன்றத இங்கே யாரும் அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே முடியாது. அந்த மாதிரி அவருடைய ஆட்டம் ருத்ர தாண்டவமாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அப்போ அடுத்த ஜென்மம் கன்ஃபார்ம் பண்ணிட்டார் தலைவர், எழுதிட்டார், நீ திருந்தவே மாட்ட, உன் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. கண்டதை நினைச்சி கவலைப்பட்டு வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டிய இடத்துல நீ திரும்ப திரும்ப தோத்துக்கிட்டு இருக்கியே, நான் உன்னை வச்சு என்ன செய்ய முடியும்னு சொல்லி தீர்ப்பை எழுதிட்டாருன்னா தீர்ப்பு மோசமாக இருக்கும், கண்ணீரை வரவழைக்கிற தீர்ப்பாக இருக்கும். அது இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்திலையும். ஏன்னா அவ்வளவு வெறுப்பை நம்ம மேலே அவர் காட்டக்கூடாது. எல்லாரும் சொல்கிறாங்க சாய்ப்பா ரொம்ப அமைதியானவர், மன்னிக்கிறவர். மன்னிச்சுக்கிட்டே இருந்தா பாவ மன்னிப்பு கேட்டு மறுபடியும் பாவம் பண்ணுற கூட்டமும் இருக்குது. பாவ மன்னிப்பை கேட்க வேண்டியது மறுபடியும், ஏன்னா அந்த பாவத்துக்கு பாவ மன்னிப்பு கேட்டாச்சு. பாவ மன்னிப்பு கேட்ட உடனே பாவங்கள் தீர்ந்துடுமா என்ன? யாரோ சொல்ல முடியுமா? பாவங்கள்ல தீராதுங்க, புரிஞ்சுக்கோங்க. பாவத்துக்கு உண்டான தண்டனை கிடைச்சே தீரும். அது எனக்கும் சரி உங்களுக்கும் சரி. தண்டனை வந்து வேணா கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் பண்ணலாம். நான் அடிக்கடி சொல்கிறேன், ஒரு கொலை குற்றவாளி 10 வருஷம் சிறை தண்டனையை அனுபவிக்கிறவங்க 6 வருஷத்தில் கூட வெளியில் வரலாம். ஏன்னா அவன் கொலை பண்ணதோட நோக்கம், அவன் கொலை பண்ணும்போது இருந்த மனநிலை, மூணாவது இந்த சிறையில் அவன் நடந்துக்கிற விதம், இதை எல்லாம் பார்த்து தான் அவனை வந்து அந்த கைதியை வந்து என்னமோ பேர் சொல்லுவாங்க, அதுக்கு நற்சான்றிதழோ என்னமோ சம்திங், அது சரியா ஞாபகம் இல்லை, அதை வச்சு வெளியில் வருவாங்க. ஏன்னா அவன் அடுத்தவனை சாகடிக்கணும் முடிவு பண்ணவே இல்லை, அவன் இவனால் பாதிக்கப்பட்டு எமோஷ்னலாக பண்ணதால. அதுக்காக நம்ம தப்புன்னு சொல்லலை. ஏன்னா என்னுடைய உயிரையே நான் வந்து மரணத்தை ஏற்படுத்திக்க கூடாது. ஏன்னா நானே எனக்கு சொந்தம் கிடையாது, என்னோட உயிர் தானாக போகணும். அப்போ என்னோட உயிரையே நான் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது, நான் கோர்ட்டு சட்டம் அதை சட்டம் சொல்ல, கடவுளோட சட்டத்தின்படி தான் நான் வாழ்கிறேன். இப்போ கடவுளோட சட்டமும் கவர்மெண்ட் சட்டமும் ஒன்று தானே, புரிஞ்சுக்கோங்க. அப்போது என்னுடைய உயிரை நான் எடுக்காதப்போ இன்னொரு உயிரை எடுக்கிறது தப்பு. அப்போ ஏன் எடுத்தேன், எதுக்கு எடுத்தேன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அவன் மோசமானவனாக இருக்கான், நான் நல்லவனாக இருக்கேன். என்னுடைய தற்காப்புக்காக நான் வந்து பண்ணும்போது அவன் வந்து இறந்து போயிட்டான். ஸோ இப்படி தான் கேஸ் இதாகும். அப்போது என்னுடைய நல் ஒழுக்கத்தின் அடிப்படையில் 10 வருஷம் கிடைக்கக்கூடிய தண்டனை 6 வருஷத்தில் முடிஞ்சு அடுத்த 4 வருஷம் எனக்கு கிடைச்ச மாதிரி, 4 வருஷம் எனக்கு ஃப்ரீயான மாதிரி. அதே போல தான் இங்கே பாவத்திற்கு தண்டனை உண்டு, ஆனால் அந்த தண்டனை குறையும். ஆனால் பாவம் செஞ்சுட்டு பாவ மன்னிப்பை கேட்டு மறுபடியும் பாவம் செஞ்சால் 10 வருஷம் அந்த தண்டனை கைதிக்கு 20 வருஷமாக மாற்றுவாங்க. புரியுதா? 20 வருஷமாக மாற்றுவாங்க. அப்போ ஒரு பாவத்தை செய்கிறோம், அப்போ கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்குறோம், மன்னிப்பு கேட்டதுக்கப்புறம் மறுபடியும் அந்த பாவத்தை செய்யலைன்னா தான் கடவுள் உன்னை வாழ வைப்பார். இல்லைன்னா கடவுளே எவனாவது ஒருத்தன் சூழ்ச்சி வலையில் வலையை விரிச்சிட்டு இருப்பான், அந்த இடத்துல உங்களையே போயிட்டு நீங்களே அவனுடைய வலையில் விழுற மாதிரி ஒரு வழியையும் அவர் பண்ணிடுவார். இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சு நடந்தால் வாழ்க்கை ரொம்ப ஈஸி. திரும்பவும் சொல்கிறேன், உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது. இதை பார்த்து சிறப்பாக வாழுங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சைராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.